ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியனின் ஜோதிட குருமார்களை வணங்கி இன்றைய பஞ்சாங்கம். விஸ்வாவசு தமிழ் வருடம் தட்சிணாயன புண்ணிய காலம் கிரீஷ்ம ருது ஆடி மாதம் 2ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 18/7/2025. சூரிய உதயம் காலை 5:57, சூரிய அஸ்தமனம் மாலை 6:37. இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி தேய்பிறை அஷ்டமி மாலை 4:11 வரை, பின்பு நவமி. நட்சத்திரம் ரேவதி அதிகாலை 3:29, பின்பு அஸ்வினி. யோகம் சுகர்மம் காலை 6:58 வரை, பின்பு திருதியோகம். கரணம் பாலவம் அதிகாலை 5:22 வரை, பின்பு கௌளவ கரணம் மாலை 4:11 வரை, பின்பு தைதுலம். இன்று சித்த யோகம் அதிகாலை 3:29 வரை, பின்பு அமிர்த யோகம். சந்திராஷ்டமம் நட்சத்திரம் அதிகாலை பூரம் 3:29 வரை, பின்பு உத்திரம். மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு சேகரி சக்கரா செல்வாம்பிகை நாச்சியார். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.